நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்கள் கோவை ஏர்போர்ட்டில் செய்த ஒரு சம்பவம் ஒன்று இப்போது சோசியல் மீடியா முழுவதும் வைரல் ஆயிட்டிருக்கு. அதாவது தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் jailer 2 படப்பிடிப்புக்காக சென்னை ஏர்போர்ட்லேருந்து கோவை ஏர்போர்ட்டுக்கு போயிருக்காங்க. கோவையிலேருந்து கேரளா போயிருக்காங்க. கேரளாவில் தான் இப்போது jailer 2 படப்பிடிப்பு நடக்குது. தலைவர் வந்து கோவை ஏர்போர்ட்டில் இறங்கும்போது அங்கிருந்த அதிகாரிகள், அதாவது இன்றைக்கி பிரதமர் மோடி அவர்களுக்கு பிறந்த நாள் இல்லையா, ஸோ மோடி அவர்களுடைய செல்ஃபி பாயிண்ட் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ தலைவரை வந்து அங்கே இன்வைட் பண்ணியிருக்காங்க, ஒரே ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு போயிடலாம் சார் அப்படின்னு சொல்லி. அப்புறம் தலைவரும் மோடி அவர்களுடைய கட் அவுட் கிட்ட செல்ஃபி எடுத்தாங்க. தலைவர் அங்கே நின்று செல்ஃபி எடுத்ததை பார்த்த அங்கே இருந்தவங்க எல்லாருமே ஓடி வந்து தலைவர்கிட்ட செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க. இதுதான் அன்பால் தானாக சேர்ந்த கூட்டம் அப்படின்னு சொல்கிறது. ஒருத்தர் ரெண்டு பேர் வந்தாங்க, டக்கு டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டாங்க. எல்லாருக்குமே தலைவர் வந்து பொறுமையாக நின்று போஸ்ட் கொடுத்துட்டு அதன் பிறகு எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிட்டு தலைவர் கிளம்பி போனாங்க. தலைவர் எங்கே போனாலுமே இந்த கூட்டம் வந்துட்டே தான் இருக்கும். தலைவரோட ரசிகர் படை தான் எல்லா இடங்கள்லையும் இருக்காங்களே.